ஆமாம், ஆவியின் வரங்களை குறித்து நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். கடந்த ஒரு மூன்று நான்கு மாதங்களாக வெளிப்பாட்டு வரங்கள், ரெவலேஷன் கிஃப்ட் என்று சொல்லப்படுகிற மூன்று வரங்களை குறித்து நம்ம தியானித்தோம். முதலாவது ஞானத்தை போதிக்கும் வரத்தை குறித்தும், இரண்டாவது ஆவியை உணர்த்தும் வரத்தை குறித்தும், மூன்றாவதாக ஆவிகளை பகுத்தறிகிற வரத்தை குறித்தும் தியானிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். கடந்த வாரத்தில் அந்த வார்த்தைகள், அந்த மூன்று ரெவலேஷன் கிஃப்டுடைய மூன்று அத்தியாயங்களையும் நிறைவு பெற கர்த்தர் கிருபை பாராட்டினார். அடுத்து வருகிற மூன்று ஸ்பிரிச்சுவல் கிஃப்ட் என்னவென்று சொல்லி பார்க்கும் பொழுது அதற்கு என்ன பெயர் கொடுக்கிறார்கள் என்றால் ஆக்ஷன் கிஃப்ட் என்று சொல்லப்படுகிறது. செயல்பாட்டு வரங்களை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். செயல்பாட்டு வரங்கள், ஆக்ஷன் கிஃப்ட் என்று சொல்லப்படுகிற அதிலே முதல் அடுத்து வருகிற மூன்று வரங்கள், ஆவியின் வரங்கள் ஒன்பது, அது மூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. முதல் பிரிவு ரெவலேஷன் கிஃப்ட் என்று சொல்லப்படுகிறது, வெளிப்பாட்டின் வரம் என்று சொல்லி அதில் மூன்று பிரிவுகள் இருக்கிறது. ரெண்டாவது செயல்பாட்டு வரங்கள், அது வந்து ஆக்ஷன் கிஃப்ட் என்று சொல்லி அதில் மூன்று வரங்கள் இருக்கிறது. கடைசியாக பேசும் வரங்கள் என்று சொல்லி மூன்று வரங்களை குறித்து தியானிக்க இருக்கிறோம். முதல் மூன்றை தியானிக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். அடுத்து மூன்று வரங்களின் ஆக்ஷன் கிஃப்டில் முதலாவது செயல்பாட்டு வரங்களில் முதலாவது வரம் என்னவென்று சொல்லி பார்க்கும் பொழுது நான்காவது வரம், ஆவியின் வரங்களின் நான்காவது வரம் குணமாக்கும் வரம். ஹல்லேலூயா. எத்தனை பேர் குணமாகி வந்திருக்கிறீங்க? எத்தனை பேர் குணமாகி வந்திருக்கிறீங்க? இன்னும் நான் குணப்படலைன்னு சொல்றவங்க யாரு? யாருக்கெல்லாம் இன்னும் சுகம் இல்லாமல் இருக்கிறீங்க? கர்த்தர் உங்களை குணப்படுத்துவார். அல்லேலூயா. உங்கள் பலவீனங்களும் உங்களுடைய வலி வேதனைகளும் எந்த மனிதனால் புரிந்து கொள்ள முடியாது. நீங்கள் வலிக்குதுன்னு சொல்லும் பொழுதும் வேதனையாக இருக்கும் பொழுதும் உனக்கு எப்பவுமே இதே வேலை தானா, திரும்ப உனக்கு சுகமே ஆகாதா, ஏதாவது ஒன்று சொல்லிட்டே இருக்கிறே அப்படின்னு சொல்லுவார்கள் மனிதர்கள். ஆனால் உங்கள் வலிகளையும் வேதனைகளையும் புரிந்து கொள்ளுகிறவர் ஆண்டவர். குணமாக்கும் வரம் கர்த்தருடையது. ஆவியின் வரங்கள் எல்லாருக்கும் பொதுவாக அளிக்கப்பட்டிருந்தாலும் முதல் மூன்று வரங்கள் எல்லா விசுவாசிகளுக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களாக இருக்கிற எல்லாரும் அந்த வரங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் ஆவியின் வரங்களின் நான்காவது வரம் குணமாக்குற வரம் எல்லா ஊழியக்காரங்களுக்கும் கொடுக்கப்படவில்லை. எல்லாரும் குணமாக்கும் வரத்தை வைத்து ஹீலிங் பவரை வச்சு மினிஸ்ட்ரி பண்ண முடியாது. அநேக பேருக்கு அந்த வரங்கள் கிடையாது. ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வரங்கள் உண்டு. வரங்களில் வித்தியாசம் உண்டு, ஊழியங்களில் வித்தியாசம் உண்டு. ஆவியானவர் ஒருவரே. ஹல்லேலூயா. இப்போ வரங்களிலே வித்தியாசம் இருக்குது, ஊழியங்களிலே வித்தியாசம் இருக்கிறது.
சுவிசேஷ திருச்சபையில் நான் இருக்கிறேன், என்னால் போதிக்க முடியும், சுவிசேஷ ஊழியத்தை செய்ய முடியும். இப்போ தீர்க்க தரிசன ஊழியம் இருக்கிறது, சுவிசேஷ ஊழியம் இருக்கிறது, சபை ஊழியம் இருக்குது, டீச்சிங் மினிஸ்ட்ரி இருக்கிறது, போதிக்கிற ஊழியங்கள் இருக்கிறது. இப்படி ஊழியங்களில் பல வகைப்படுகிறது, வரங்களும் பல வகைப்படுகிறது. எல்லா வரங்களும் நிறைந்தவர்கள் ஊழியக்காரர்கள் அல்ல. ஆண்டவர் தன்னுடைய விருப்பத்தின்படி எப்படி ஒரு பெற்றோர் தன் பிள்ளைகளுக்குரிய சொத்தை சரிபாதியாய் பிரித்து கொடுக்க நினைக்கிறார்களோ அதுபோல அவர் மன விருப்பத்தின்படி தனக்கு அன்பாயிருக்கிற பிள்ளைகளுக்கு அவருடைய விருப்பத்தின்படி ஆவியின் வரங்களை பகிர்ந்து கொடுக்கிற தெய்வமா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒருத்தரை கூட கர்த்தர் வெறுமையா அனுப்புறது இல்லை. ஒருத்தரை கூட கர்த்தர் வெறுமையா விட மாட்டார். எல்லாமே ஒரு கிஃப்டட் பர்சன் தான். அந்த உலகத்துல பிறந்த எல்லாருக்குள்ளும் கர்த்தர் ஏதோ ஒரு வரத்தை வைத்து இருக்கிறார். ஏதோ ஒரு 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 நீங்க வந்து உலகத்துல இருக்கிறவங்க உங்களை பார்த்து நீங்க அன்லக்கின்னு சொல்லக்கூடாது. உலகத்துல இருக்கிறவங்க சொல்றதை பார்த்து நீங்க சோர்ந்து போகக்கூடாது. நீ வந்து ஒரு நீ ஒரு கிஃப்டட் பர்சன் கிடையாது, உனக்குள்ள எந்த வரமும் இல்லை, நீ ஒரு ஒரு அது சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, அதிர்ஷ்டம் இல்லாதவன், நீ ஒரு அதிர்ஷ்டம் இல்லாதவன் உலகத்தில் இருக்கிறவங்க சொல்ல. ஆனால் கர்த்தர் உன்னை அதிர்ஷ்டம் உள்ளவனாக தான் படைச்சிருக்கிறார், உன்னை அதிர்ஷ்டம் உள்ளவனாக தான் படைச்சிருக்கிறார். அவங்களுக்கு தெரியல நீங்கள் எவ்வளோ அதிர்ஷ்டசாலின்னு சொல்லி. ஆனால் கர்த்தருக்கு தெரியும். இந்த உலகத்தில் உருவாக்கும் பொழுதே, உங்களை தாயின் கருவில் உங்களை உருவாக்கும் பொழுதே உங்களை அதிர்ஷ்டசாலிகளாக தான் படைச்சிருக்கிறார். அல்லேலூயா. இப்போ ஆவியின் வரங்கள் பொதுவாக இருக்கிறது. அவர் விருப்பப்படி எல்லாருக்கும் கர்த்தர் அதை பகிர்ந்து கொடுக்கிறார். எல்லா வரங்களும் ஒருமையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம அந்த வசனத்தை திருப்பிக் கொள்ளுவோம். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரத்தின் வசனங்கள் நம்ம திருப்பிக் கொள்ளும் பொழுது அதில் சொல்லப்பட்டிருக்கிற ஆவியின் வரங்களை குறித்து நம்ம தியானிக்கும் பொழுது ஒவ்வொரு வரங்களும் ஒருமையிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி என்றால், நான்காவது வசனத்தில் நம்ம பார்க்க அங்கிருந்து நம்ம வாசிப்போம்னா, வரங்களில் வித்தியாசம் உண்டு, ஆவியானவர் ஒருவரே, ஊழியங்களிலும் வித்தியாசம் உண்டு, கர்த்தர் ஒருவரே. இப்போ எட்டாவது வசனத்தை வாசிங்க. எப்படி எனில்,
ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும்
நல்லா நீங்க கவனிக்கும், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞான ஞானத்தை போதிக்கும் வரமும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே விசுவாசமும், வேறு ஒருவனுக்கு அந்த ஆவியினாலே குணமாக்கும் வரங்களும் எல்லாம் ஒருமையில சொல்லப்பட்டிருக்குது. நீங்க முன்னாடி இருக்கிற வரத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருவனுக்கு கொடுக்கிற வரம் எப்படி இருக்குதுன்னா, ஞானத்தை வசனத்தை போதிக்கும் வரமும் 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 அப்படின்னு இருக்குது. ஆனால் இந்த நான்காவது சொல்லப்பட்டிருக்கிற குணமாக்கும் வரங்களும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போ குணமாக்கும் வரங்கள் அப்படின்றது பல வித்தியாசத்தில் கர்த்தர் அந்த குணமாக்கும் வரத்தை கொடுத்திருக்கிறார். எப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இங்கெல்லாம் இதெல்லாம் ஒருத்தர் ஒரு ஒருமை, அது சொல்லுவாங்கல்ல சிங்குலர். நீங்கள் ஸ்கூலில் படிக்கும்போது உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்கல்ல சிங்குலர் ப்ளூரல் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒருமை பன்மை சொல்ல கொடுத்துருப்பாங்க. ஒன்று இருந்தால் அது சிங்கிள், நிறைய இருந்தால் அது பன்மை, நிறைய இருக்கிறதுனால அது ப்ளூரல். சரி, கொஞ்சமாக ஒன்று இருந்தால் அது சிங்கிள் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அந்த மாதிரி மற்ற வரங்கள் முதல்ல இருக்கிற மூன்று வரங்களும் எப்படி சிங்குலரில் வருது, அடுத்து வர வரங்களும் சிங்குலரில் தான் வருது. ஆனால் குணமாக்கும் வரத்தை கர்த்தர் ப்ளூரலில் கொடுத்துருக்கிறாரு. அப்படின்னா குணமாக்குற, அதாவது ஒருவனுக்கு குணமாக்குற வரங்களும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா வரங்களும் அப்படின்னும் பொழுது ஒரே ஒரு குணமாக்குற வரம் அல்ல. எப்படி எப்படி தெரியுங்களா? வியாதி ஒரே வியாதி எல்லாருக்கும் இல்லை, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு வியாதி இருக்குது, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு பலவீனம் இருக்குது. அப்போது பலவீனத்துக்கு ஏற்றபடி சுகமாக்குற வரங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் பாருங்கள். பதினேழாம் நூற்றாண்டு பதினாறாம் நூற்றாண்டுகளிலே கொல்கத்தா பட்டணத்திலே அன்னை தெரசா அவர்கள் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யும்படி வந்தார்கள். அவர்கள் இந்த உலக இந்த இந்த இந்திய தேசத்துக்கு வருவதான நோக்கம், கொல்கத்தா பட்டணத்துக்கு ஊழியத்துக்கு வருவதான நோக்கம் என்று சொல்லி பார்க்கும் பொழுது சுகமாக்குற ஒரு வரத்தை கர்த்தர் கொடுத்திருந்தார். நேச்சராகவே அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு நல்ல ஸ்பிரிட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய இந்திய தேசத்தில் குஷ்டரோகம் பிடித்தவர்களை ஒதுக்கி வச்சுட்டாங்க. குஷ்டரோகம் பிடிச்சவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது. அவங்கள பராமரிக்கிறதுக்கோ அவங்களுக்கு உதவி செய்யறதுக்கோ இந்தியாவில் யாருமே இல்லை. அப்படி கைவிடப்பட்ட பிள்ளைங்க அவங்களும் கடவுளால் படைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவங்களையும் காப்பாற்றணுன்றது ஒரு பெரிய குணமாக்குற வரம். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, அவங்க வெளிநாட்டிலிருந்து வந்து சொந்த குடும்பத்தாரே கை கால்லாம் பாதியாக இருக்குது, அழுகி போயிருக்குது, கை சீழ் ஒழுகுது, ரத்தம் வருது, இவனை வீட்டில் வச்சிருந்தா இந்த குஷ்டரோகம் நம்மளுக்கும் பிடிச்சிக்கும் அப்படின்ட்டு வீட்டை விட்டு வெளியே தோத்துற சூழ்நிலை. அப்படி குஷ்டரோகம் பிடிச்சவங்களெல்லாம் சேர்த்து ஒரே இடத்துல ஆர்ஃபனேஜ் வச்சு அவங்களுக்கு சாப்பாடு செஞ்சு போட்டு அவங்க கையில் இருக்கிற புண்ணெல்லாம் அவங்க கூசாமல் தன் கையினால் தொட்டு அந்த சீழெல்லாம் தொடச்சி அவங்க காயங்களை கட்டி, என்ன ஒரு சூப்பராக ஒரு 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 ஸ்பிரிட்டு பாருங்கள். அவங்களுக்குள்ளே இருந்த ஆவி, அவங்களுக்குள்ளே இருந்த வரத்தை பாருங்கள். அவங்க கைப்படும் பொழுது அநேகர் குணமடைந்தார்கள். ஹல்லேலூயா.
இந்தியாவில் யாரும் இல்லைங்க. இங்கே இருக்கிறவங்களா பண்ணாங்க. இன்னைக்கு நம்மளுக்கு சாதாரணமாக ஒரு பலவீனம் வந்துட்டாவே பரவாயில்ல, நோயாளியாய் பலர் இருந்தால் என்னை வெறுப்பார்கள், என் நோய்களையே சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள், எந்த நிலையில் நான் இருந்தாலும் என்னை வெறுக்காதவர் என் இயேசு ஒருவரே, என் தேவன் ஒருவரே. நோயாளியாய் இருந்தால் நம்மை வெறுக்கிற உலகம். ஆனால் ஆண்டவர் அப்படி அல்ல. அந்த அந்த அம்மா அன்னை தெரசா அவர்கள் இந்திய தேசத்துக்கு வந்து இந்த கொல்கத்தா பட்டணத்தில் ஒரு பெரிய ஒரு கட்டிடத்தை கட்டி யாரெல்லாம் குஷ்டரோகத்தில் பாதிக்கப்பட்டிருந்தாங்களோ அன்னைக்கு அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அவங்கள சுகமாக்குனாங்க. எவ்வளோ பெரிய ஊழியம் அது. ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு அன்பு நமக்கு கொடுத்திருக்கிறார். பலவீனப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது, உடைக்கப்பட்ட வியாதிகளோடு கூட இருக்கிறவர்களை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அப்படிப்பட்ட கரிசனை இருக்கும் என்றால், அவர்களை பார்த்து பரிதாபப்பட்டு அவர்களுக்காக ஜெபிக்கணுன்ற எண்ணம் உங்களுக்கு வந்துச்சுன்னா உங்களுக்குள்ள கர்த்தர் குணமாக்குற வரத்தை வைத்திருக்கிறன்றது அர்த்தம். அல்லேலூயா. இன்னொரு நபரை குறித்து சொல்லுகிறேன். பதினெட்டாம் நூற்றாண்டு பத்தொன்பதாம் நூற்றாண்டுகளிலே ராணிப்பேட்டை மாவட்டம், நம்முடைய மாவட்டத்திலே டாக்டர் ஜான் ஸ்கடர் என்று சொல்லப்படுகிற ஒரு தேவ மனிதன் அமெரிக்க ஐக்கிய தேசத்திலிருந்து வந்து நமக்கு அருகில் இருக்கிற வாலாஜாவிலே ஒரு மெடிக்கலை துவங்குறார். அந்த நாட்களிலே நம்ம நம்மக்கிட்ட பெரிய மருத்துவம்லாம் எதுவும் இல்லை, ஆங்கில மருத்துவம்லாம் கிடையாது. சித்த வைத்தியம், இலைகளை பச்சை இலைகள் கொடுப்பாங்க. இன்னும் நம்மக்கிட்ட இருக்கிற இந்த மிளகு, காரம், வேற சொல்லுவாங்க அந்த கடுக்கா, இதையெல்லாம் வச்சு அவங்களுக்கு தெரிந்த கை வைத்தியங்களை வைத்து மனிதர்களை காப்பாற்றி கொண்டிருந்தார்கள். பெரிய அளவில் ட்ரீட்மெண்ட்டு தமிழ்நாட்டில் எங்கேயுமே இல்லை. அந்த நாட்களிலே டாக்டர் ஜான் ஸ்கடர் அவர்கள் கர்த்தருடைய அழைப்பை ஏற்று வாலாஜா பகுதிக்கு வந்து ஆண்டுடைய ஊழியத்தை வன்னிவேடு என்று சொல்லப்படுகிற இடங்களிலும் வாலாஜா சுற்றி இருக்கிற இடங்களிலும் அங்கு கொஞ்ச நாள் ஊழியம் செய்கிறார். அந்த இடத்துல அவர்களுக்கு சரியான ஒரு அமைப்பு கிடைக்காததினால் ராணிப்பேட்டை அடுத்து நவல்பூர் என்று சொல்லப்படுகிற காரைக்கூட்ரோடு என்று சொல்லப்படுகிற ஒரு இடம் இருக்குது. ஷிப்கார்டுக்கு முன்னாடி காரைக்கூட்ரோடு இருக்கும். அந்த இடத்துல ராணிப்பேட்டை நவல்பூரில் டாக்டர் ஜான் ஸ்கடர் ஒரு இடத்தை வாங்கி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறாரு. இன்றைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் இருக்கிறது. இன்றைக்கும் அந்த ஹாஸ்பிட்டல் எஸ்எம்ஹெச் என்று சொல்லுவார்கள், ஸ்கடர் மெமோரியல் ஹாஸ்பிட்டல் என்று சொல்லப்படுகிற அந்த ஒரு சின்ன ஒரு ஒரு கிளினிக்காக ஸ்டார்ட் பண்ணார். சின்ன ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த கிளினிக்கில் நிறைய பேர் வந்து பயனடைகிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம நாட்டில் வந்து மருத்துவம் இல்லாத ஒரு சூழ்நிலைங்க. யாரும் குணப்படுத்த முடியாத வியாதிகள், பிளேக் நோய் என்று சொல்லப்படுகிற நோய்கள்லாம் வந்திருந்தது, பெரிய அம்மை நோய் வந்திருந்தது. அந்த நோய்கள்லாம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அந்த சூழ்நிலை தான் டாக்டர் ஜான் ஸ்கடர் அவர்கள் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வந்து தன் காலை பதித்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஒரு மருத்துவ சேவையை துவங்குகிறார். குணமாக்குற வரம் எப்படி கிரியை செய்து பாருங்க. எப்படிப்பட்ட நோயாளிகள் வந்தாலும் அவர்கள் மூலமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கொண்டு அவர்கள் சுகத்தை கொடுத்தார்கள். மருந்து மாத்திரைகளை ஜெபித்து கொடுக்கும் பொழுது ஒரு முறை அந்த மாத்திரை எடுத்துக்கொண்டாவே அவர்களுக்கு இருக்கிற வியாதிகள் எல்லாம் சுகமானது. அதைத் தொடர்ந்து அவர்களுடைய மகள் டாக்டர் ஐடா ஸ்கடர் அவர்கள், அவர்களும் கூட இங்கே தான் ராணிப்பேட்டையில் இருக்கிறதான எஸ்எம்ஹெச்சில் அவங்களுடைய தகப்பனாருடைய பங்களா இருக்குது. அங்கே பிறந்து வெளிநாட்டில் போய் படிக்கிறாங்க. ஒரு லீவில் தான் அங்கே வராங்க. அவங்களுக்கு வந்து ஊழியம் செய்யன்ற ஒரு எண்ணம் கிடையாது. ரொம்ப டாக்டர் ஆகணும், வெளிநாட்டில் இருக்கணும் அவங்க யோசித்து கொண்டு இருக்கிற நாட்களில் தான் ஒரு முறை லீவுக்கு தான் ராணிப்பேட்டைக்கு வராங்க. வந்து பார்க்கும் பொழுது அங்கே ஒரு சத்தம் கேட்கிறது. என்ன சத்தம்னு பார்க்கும் பொழுது சுகமாக்குற அந்த அந்த இந்த பிரசவத்துக்காக காத்திருக்கிற பெண்மணிகளை பிரசவத்துக்காக அழைக்கிறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, என் நான் வந்து டாக்டர் கிடையாது, நான் இப்போ தான் படிச்சுட்டு இருக்கிறேன், ட்ரைனிங் நான். ஆனால் எங்கள் அப்பா தான் என்ன பண்ணுவார், ட்ரீட்மெண்ட் பார்க்குற, அவர் தான் டாக்டர், அவரை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லும்பொழுது நம்ம நாட்டில் அப்போது தீண்டாமல் இருந்துச்சு, அறியாமல் இருந்துச்சு, அவ்வளோ மூட நம்பிக்கை இருந்துச்சு, அப்போ ஜாதி இருந்துச்சு. அப்போ வந்து வேறு மாதிரியெல்லாம் ஒரு ஒரு பெண்ணை தொடக்கூடாது, அவங்களுக்கு வந்து பிரசவம் பார்க்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து ஒரு நன்மை அப்படின்னா என்னன்னா, ஒன்று பிறந்தால் அந்த குழந்தை பிறக்கணும், இல்லைன்னா குழந்தையும் தாயும் சேர்த்து செத்து போகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இருந்துச்சு ராணிப்பேட்டை தமிழ்நாட்டு முழுவதும். பல பகுதிகள், கொடைக்கானலில் அந்த ஊழியத்தை பண்ணியிருக்கிறாங்க, ஏலகிரியில் அந்த ஊழியத்தை பண்ணியிருக்கிறாங்க. ஆரணி பகுதி, ஆரணி என்று சொல்லப்படுகிற ஆற்காடு அடுத்து ஆரணி இருக்குது. அந்த ஆரணியில் டாக்டர் ஜான் ஸ்கடர், ஐடா ஸ்கடர் ஊழியங்கள் இங்கே நம்முடைய ராணிப்பேட்டை மாவட்டத்தை சுற்றி இருக்கிற எல்லா சர்க்கிள்லையுமே அவர்கள் ஊழியம், அவர் கால் பதிக்காத தலங்களே கிடையாது. அவர்கள் போய் ஐடா ஸ்கடர் முதல்ல வந்து என்ன தெரியுமா, நான் அந்த தீசிஸ் எழுதியிருக்கிறேன், அவங்கள பற்றி ஒரு தீசிஸ் எழுதினேன். அப்போது நிறைய பேர் சொல்கிற காரியம் என்ன தெரியுங்களா, நம்முடைய மக்கள் ஒரு அறியாமையில் இருந்திருக்கிறாங்க. சாம்பல் எடுத்து போட்டுக்குவாங்க, எதாவது இலையை வச்சு போட்டுக்குவாங்க, அந்த காயங்கள் தையல்லாம் போட மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பலவீனத்தோடு அந்த புண்ணு எப்படிப்பட்டதாக இருக்கும். ஆனால் ஐடா ஸ்கடர் என்ன பண்ணுவாங்களாம், அவங்க அவங்க ஊசி போட்டால் கூட அந்த வலி தெரியாதான். அவங்கள அப்படியே தடவி கொடுத்து அவங்களுக்கு ஆண்டவரை பற்றி சொல்லிக்கிட்டே அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களாம், சுகமாயிடுவாங்க. அப்போ பிரசவத்துக்காக வந்த பெண்கள் மரித்து போகிறாங்க.
அந்த இந்து சகோதரரும் ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுக்கு அனுமதிக்கல, ஒரு இஸ்லாமிய சகோதரர் அவரும் ட்ரீட்மெண்ட் பார்க்க அனுமதிக்கல. எப்படி ஒரு ஆம்பளை வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்போ தான் ஐடா ஸ்கடருடைய சிந்தையில் கர்த்தருடைய அழைப்பு அவர்கள் உணர்கிறார்கள். நான் ஊழியம் செய்தால் இதே ராணிப்பேட்டை வேலூர் மாவட்டத்தில் நான் ஊழியம் செய்வேன், இங்கிருக்கிற மக்களை கர்த்தருக்கென்று ஆதாயம் செய்வேன், இங்க இருக்கிற மக்களை சுகப்படுத்துவேன், குணமாக்கும்படி கர்த்தர் என்னை அழைத்திருக்கிறான்னு சொல்லி ஊழியத்தின் அழைப்பை டாக்டர் ஐடா ஸ்கடர் அவர்கள் உணர்ந்து கொண்டு இப்பொழுது உலக அளவில் ஒரு மிகப்பெரிய இரண்டாவது மருத்துவமனையாக இருக்கிறதான கிறிஸ்டியன் மெடிக்கல் காலேஜ் சிஎம்சி என்கிற மருத்துவமனையை நிறுவி ஆயிரம் கணக்கான லட்சம் கணக்கான செவிலியர்களை, டாக்டர்ஸை உருவாக்கி இன்னைக்கு நிறைய நோயாளிகள், கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான நோயாளிகள் அந்த இடத்துல சுகம் பெறுகிறார்கள் என்றால் கர்த்தர் அவர்களுக்கு கொடு கொடுத்த குணமாக்கும் வரம். ஹல்லேலூயா. இப்போ உங்களுக்கு வித்தியாசம் புரியுதா? ஐடா ஸ்கடர் அவர்கள் பண்ண ஊழியமும் குணமாக்குற ஒரு ஊழியம் தான். அன்னை தெரேசா அவர்கள் செய்ததும் ஒரு குணமாக்குற ஊழியம் தான். அவர்கள் லெப்ரசி பீப்புள் மத்தியில் பண்ணாங்க. இவர்கள் எல்லா வியாதியினால் பாதிக்கப்பட்ட பெரியம்மை, சின்னம்மை, வெட்டு காயங்கள், என்னென்னமோ என்னென்னமோ நோய்கள், பிரசவம் பார்க்கறதுலேருந்து எல்லாவற்றுக்கும் அவங்க சுகம் உண்டாக்கும்படி, குணப்படுத்தும்படி கர்த்தர் அவருடைய கரங்களில் அந்த வரத்தை வைத்திருந்தார். அது மாத்திரமில்லாமல் பீகார், ஒரிசா பட்டணங்களிலே டாக்டர் கிர்காம்ஸ்டைன் என்று சொல்லப்படுகிற கிர்காம்ஸ்டைன் என்று சொல்லப்படுகிற ஒரு தேவ மனிதன் அவருடைய மனைவி பிள்ளைகளோடு கூட வந்து இதே குஷ்டரோகி மக்கள் மத்தியில் ஊழியம் செய்யும்படி வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் வருஷம் ரெண்டு குழந்தைகளோடு கூட ஒரு ஜீப்பில் உறங்கி கொண்டிருக்கும் பொழுது அந்த தகப்பனார் மீதும் அந்த குழந்தை மீதும் அவர்கள் நல்லா உறங்கி கொண்டிருக்கிற சூழ்நிலையில் டீசல் பெட்ரோலை ஊற்றி காரோட உயிரோடு கொளுத்திட்டாங்க. நன்மை செய்யறதுக்காக இந்த இந்தியாவுக்கு வந்தாங்க. நம்முடைய இந்திய தேசத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ரெண்டு பிள்ளைகள் ஒரு தகப்பனை நன்மை செய்ய வந்தது ஒரு தவறா? நன்மை செய்யும்படி வந்தார்கள். அவர்களை உயிரோடு கூட நல்ல தூக்கத்தில் இருந்தவங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க பார்க்கலாம். நல்லா தூங்கிட்டு இருக்கிற குழந்தை, ரெண்டு குழந்தை நல்லா தூங்கிட்டு இருக்கிற தகப்பனார், நல்ல வேளை அந்த அம்மாவும் அவங்க மகளும் தனியாக ஒரு இடத்துல பெண்களாக இருக்கவே அவங்க ஒரு அறையில் இருந்திருக்கிறாங்க. இவங்க ஆண் பிள்ளைகளாக இருக்கவே இவர் தகப்பனாக இருக்கவே அந்த வேனில் நல்லா தூங்கிட்டு இருக்கும் பொழுது பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி உயிரோடு எரிச்சாங்க. அப்பொழுது அங்கே இருக்கிற போலீஸ் அதிகாரிகள்லாம் வந்து அவருடைய மனைவிடத்தில் கேட்குறாங்க, நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க மேடம், இவங்களை எல்லாம் கைது பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கலான்னு சொன்னாங்க. அந்த அம்மா சொன்னாங்க, இயேசு கிறிஸ்து என் பாவத்தை மன்னித்திருக்கிறார், நானும் இவர்களை மன்னிக்கிறேன் என்று சொல்லிவிட்டார்கள். ஹல்லேலூயா.
கொளுத்தின மனிதர்கள் அப்படியே உருகி போனாங்க, அப்படியே வேதனைப்பட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு மா இப்படிப்பட்டவங்களை நம்ம காயப்படுத்திட்டுமே, இப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம துரோகம் பண்ணி, இப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம அவங்கள எரிச்சிட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு துணையாய் வந்து நின்றார்கள். இன்றும் அவர்கள் ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இது ஒரு குணமாக்குற வரம். இப்படி எல்லாருக்கும் கர்த்தர் வரங்களை கொடுத்திருக்கிறார் வேதத்தில். எல்லா ஊழியக்காரர்கள், நம்முடைய தமிழ்நாட்டில் டாக்டர் டிஜிஎஸ் தினகரன் சொல்லுகிற ஒரு தேவ மனிதன் இருந்தார். காலம் சென்றவர், அவர் இன்று இல்லை. ஆனால் அவர் செய்த ஊழியங்கள் அநேகர் சாட்சி சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து சாட்சி சொல்லுவாங்க. எனக்கு வந்து குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்து நான் ஜெபம் பண்ணாரு, எனக்கு கர்த்தர் கர்ப்பத்தின் கனியை கொடுத்தாரு. என்னுடைய சரீரத்தில் கட்டி இருந்தது, அந்த கட்டியினுடைய வேதனை எனக்கு ரொம்ப வருஷமாக இருந்துச்சு, ஆனால் கர்த்தர் சுகம் கொடுத்தார். எனக்கு காது கேட்காம இருந்தது, கர்த்தர் காது கேட்கும்படி செய்தார். என் பார்வை மங்கி போயிருந்தது, அவர்கள் ஜெபித்தார்கள், என் பார்வை தெளிவடைந்தது. என்னால் சரியாய் நடக்க முடியாமல் இருந்தது, எனக்கு பேரலைஸ் வந்து ஒரு கை கால் வராமல் இருந்தது. அருமையான சகோதரர் எனக்காய் ஜெபிக்கும் பொழுது நான் எழும்பி நடக்க கர்த்தர் கிருபை பாராட்டினான் சொல்லி அப்படி நிறைய சாட்சிகள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதை தாண்டி இப்போ இருக்கிறார் மோகன் சி லாசரஸ். உங்களுக்கு தெரியும், நாலு மாவடியில் அந்த ஊழியம் இருக்குது. இயேசு விடுவிக்கிறார். இன்றைக்கு நிறைய பேர் சாட்சி சொல்கிறாங்க, அவர்களுக்கு வந்து கர்ப்பத்தின் கனி இல்லை, ஆனாலும் அவர்களுக்கு அவருக்கு ஏன் கர்த்தர் அப்படி கொடு அது கொடுக்கலன்றது அவர் ஒரு சாட்சியாக சொன்னார். அந்த வீடியோ பார்க்கும்போது உண்மையாகவே நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்ட தேவ மனிதருக்காக அவர் சொல்கிறாரு, ஆண்டவர்கிடத்தில் நான் பாரத்தோடு ஜெபிக்கிறதுனால அநேகக்கு கர்ப்பத்தின் கனி, யாருக்கெல்லாம் கர்ப்பத்தின் கனி இல்லாமல் அந்த இடத்துக்கு வராங்களோ அவர்களுக்காக நான் கண்ணீரோடு ஜெபிக்கிறேன், அடுத்த வருஷத்தில் அவங்க குழந்தையோடு வந்து நன்றி சொல்லுகிறார்கள் என்று சொன்னார்கள். கர்த்தரை அறிந்த கிறிஸ்தவர்கள் மாத்திரமல்ல, இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் வராங்க, கடவுளை அறியாத நம்முடைய இந்து சகோதர சகோதரிகள் வந்து சாட்சி சொல்றாங்க. பல இடங்களில் நான் சென்றேன், பல மருத்துவங்களை எடுத்துக்கொண்டேன், ஆனால் யாருமே கொடுக்க முடியாத ஒரு விடுதலை, யாருமே கொடுக்க முடியாத ஒரு பாக்கியம், ஒரு ஆசீர்வாதத்தை இயேசு கிறிஸ்து சகோதரர் மூலமாய் கொடுத்தார் என்று கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்கள். ஹல்லேலூயா. இன்றும் கர்த்தர் அற்புதங்களை செய்து கொண்டிருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில குணமாக்குற வரம் கிரியை செய்ய வேண்டும் என்றால் கர்த்தருடைய காரியங்களிலே உங்களை உண்மையாய் அர்ப்பணித்து நம் வாழும் பொழுது கர்த்தர் அந்த வரங்களை, எல்லாருக்கும் அந்த வரம் கிடைக்காது. எல்லாருமே ஹீலிங் பண்ண முடியுமா, எல்லாமே சுகமாக்க முடியுமான கிடையாது. எனக்கு ஒரு முறை அப்படிப்பட்ட ஒரு அற்புதம் நடந்தது. கேஎம்சி மருத்துவமனையில் ஊழியத்துக்கு செல்வோம். இறையியல் கல்லூரியில் படிக்கும் பொழுது அங்கே போய் பார்க்கும் பொழுது வெள்ளிக்கிழமை ஆனால் கேஎம்சி ஊழியத்துக்கு போவோம். அந்த கேஎம்சி ஊழியத்துக்கு போகும்பொழுது அநேக வியாதிஸ்தர்கள் இருப்பார்கள். அவர்களுக்காக நாங்கள் போய் வெள்ளிக்கிழமைனா ஜெபம் பண்ணிட்டு வருவோம். அடுத்த வெள்ளிக்கிழமை மறுபடியும் நாங்கள் போகும்போது எல்லாம் டிஸ்சார்ஜ் ஆகி போயிருப்பாங்க. நாங்கள் ஜெபம் பண்ணுறது அப்படி தான் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவரே உமக்கு சித்தமானால் அடுத்த முறை அடுத்த வாரம் நாங்கள் இங்கே வரும்பொழுது இவங்க சுகமாய் வீட்டுக்கு போயிருக்கணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நாங்கள் ஜெபம் பண்ணிட்டு வர்றது வழக்கம். அது போல் ஒரு நாள் அன்னைக்கு ஒரு நாளைக்கு அன்னைக்கு ஒரு நாள் நான் போகும்பொழுது ஒரு அம்மா இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ஆயத்தம் பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அவங்க கிட்னியில் ஒரு ஸ்டோன் இருக்குது, அதை ஸ்கேன்லாம் பண்ணியாச்சு, நாளைக்கு அவங்களுக்கு ஆப்ரேஷனுக்கு ரெடியாக இருக்கிறாங்க. நாங்கள் போய் ஜெபம் பண்ணோம். ஜெபம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு சொன்னோம், ஆண்டவர் உங்களுக்கு சுகப்படுத்துவார், ஆப்ரேஷனே இல்லாமல் உங்களுக்கு சுகமாகும்னு சொன்னேன். அந்த அம்மா சொன்னாங்க, உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்குது? என்ன சொன்னாங்க? உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்குது? ஜெபம் பண்ணுறேன்னு சொல்லி வந்து எதனாம ஒன்று சொல்லிட்டு போயிருந்தா. இங்கே பார், டாக்டர் ஸ்கேன் பண்ணி கொடுத்துருக்கிறாரு, இந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் எனக்கு ஸ்டோன் இருக்குது, நாளைக்கு ஆப்ரேஷன் சொல்லியிருக்கிறாங்க. நீ வந்து என்ன சொல்கிற? ஏசு உனக்கு சுகம் கொடுப்பாரு, உனக்கு வந்து கிட்னி ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் பண்ணாமே ஸ்டோன் வெளியே வந்துடும்னு சொல்கிறியே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் நம்புகிற ஆண்டவர் உண்மையுள்ளவர், நான் அவரை விசுவாசிக்கிற கர்த்தர் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அற்புதத்தை செய்வாருமான்னு சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, அவர் அப்படி அற்புதத்தை பண்ணாருன்னா நான் உண்மையாகவே இயேசுவை ஏற்றுக்கிட்டு சபைக்கு போய் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்கிறேன். ஆனால் எனக்கு இயேசு அப்படி பண்ணலன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொல்லி கேட்டாங்க. எப்படிப்பட்ட ஒரு சவால் நிறைந்த இடத்துல நிற்கிறோம் பாருங்கள். நான் சொன்னேன், நான் ஆண்டவருக்குள்ளிருந்து விசுவாசித்து நான் கர்த்தரை நம்பி நான் உங்ககிட்ட சொல்கிறேன், ஒரு கண்மூடித்தனமான விசுவாசத்தோடு சொல்லுகிறேன், நிச்சயமாய் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார், என்னை வெக்கப்படுத்த விட மாட்டார். நான் அடுத்த வாரத்தில் உங்களை வந்து சந்திக்கும் பொழுது நிச்சயமாய் கர்த்தர் உங்களை சுகமாக்கி இருப்பார், ஆப்ரேஷன் இல்லாமல் சுகமாக இருப்பீங்க. நான் அதை கேட்கல. அந்த அம்மா சொன்னாங்க, நான் அதை கேட்கல, ஒருவேளை நடக்கலாம் என்ன பண்ணுவேன்? நடக்கும், அது மட்டும் தான் என்னுடைய பதில். நடக்கலைன்னா என்ன? நடக்கலைன்னா ஊழியம் பண்ண மாட்டேமா, நடக்கலைன்னா நான் ரெண்டாவது ஊழியம் பண்ண மாட்டேன், இந்த வேதத்தை என் கையில் எடுக்க மாட்டேன். சந்தோஷமான்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷம், பார்க்கலாம் அப்படின்ட்டு அனுப்புனாங்க. கொஞ்சம் தொலைவு போன உடனே உன் ஃபோன் நம்பர் கொடு, நைஸாக போயிடுற, ஆ அட்ரஸ் கொடு, ஃபோன் நம்பர் கொடுன்னு கேட்டாங்க. என் அட்ரஸ் கொடுத்தேன், இறையியல் கல்லூரி அட்ரஸ் கொடுத்தேன், என் ஃபோன் நம்பர் கொடுத்தேன். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு பேசுங்க, பண்ணுறேன் பண்ணுறேன் போ அப்படின்னு சொன்னாங்க அந்த அம்மா. எனக்குள்ளே வேதாம கல்லூரிக்கு வந்த பிறகு ஒரே பயம், இந்த அம்மா கிட்ட இப்படி சொல்லிட்டு வந்துட்டோமே ஆண்டவரே, அந்த அம்மா ஜெபம் பண்ணாங்களோ இல்லையே, என் கூட வந்த சகோதரர்களோடு கூட இணைந்து கரங்களை பிடித்து ஆண்டவரே அந்த அம்மாவுக்கு நீங்கள் ஒரு அற்புதத்தை செய்யணும் ஆண்டவரே. உமா மகேஸ்வரி அந்த அம்மா பேர், உமா மகேஸ்வரிக்காக ஜெபிக்கிறோம், அவங்களுக்கு இருக்கிற அந்த ஸ்டோன் இல்லாமல் போகணும், சுகமாகணும் ஆண்டவரே, சுகமாகணும் ஆண்டவரே, ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறேன். அடுத்த வாரம் போகும்போது அவங்க பெட்டில் இல்லை. பக்கத்தில் இருந்தவங்க கிட்ட கேட்டேன், எங்கம்மா அந்த அம்மா? அந்த அம்மா போயிட்டாங்க. நாங்கள் பயந்துட்டேன், போயிட்டாங்க நாங்கள் பாருங்க, போயிட்டாங்களா? போன வாரம் நல்லா தானே இருந்தாங்க.
இப்போ என்னம்மா சொல்கிறீங்க? இல்லை இல்லை, அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க. அது அப்படி சொல்லணும், போயிட்டாங்க அப்படின்னா நான் என்ன நினைக்கிறது? டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்களா? ஆப்ரேஷன் நல்லபடியாக முடிஞ்சுதா? ஆப்ரேஷனா? அவங்களுக்கு ஆப்ரேஷனே இல்லையே, நீங்கள் வந்து பேசிட்டு போனீங்கல்ல, மறுநாளே டாக்டர் டிஸ்சார்ஜ் பண்ணி அனுப்பிச்சிட்டார் சார். என்ன விஷயம்னு பார்த்தா ஆப்ரேஷனுக்கு முன்னாடி ஒரு ஸ்கேன் பண்ண போயிருக்கிறாங்க. நல்லா தண்ணி குடிச்சிட்டு யூரின் போயிட்டு வரதுக்காக அவங்க போகும்போது யூரின் வழியாகவே அந்த ஸ்டோன் வெளியே வந்துட்டு இருக்குது. அவங்க போய் ஸ்கேன் பண்ணும்பொழுது அந்த ஸ்டோன் அவங்களுக்கு இல்லவே இல்லை. ஆப்ரேஷனே இல்லாமல் உமா மகேஸ்வரியை கர்த்தர் சுகப்படுத்தினார். அல்லேலூயா. எனக்குள்ள ஒரே அற்புதம், எனக்குள்ள ஒரே சந்தோஷம், எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அவ்வளோ பேர் இன்பம், அவ்வளோ பெரிய ஆனந்தம். ஆண்டவரே, எவ்வளோ பெரிய அற்புதத்தை நீங்கள் செஞ்சிருக்கிறீங்க. நான் பாருங்க, அந்த அம்மா என் ஃபோன் நம்பர் வாங்கச்சு, அட்ரஸ் வாங்கச்சு. நான் அந்த அம்மாவுடைய ஃபோன் நம்பர் அட்ரஸ் வாங்கலை. ஏன்னா எனக்கு நம்பிக்கை, எனக்கு விசுவாசம், ஏன் ஆண்டவர் செய்வார், எப்படி செய்யாமல் போயிடுவார். அந்த அம்மாவுக்கு தான் நம்பிக்கை இல்லை. அதனால என் ஃபோன் நம்பர் வாங்கினாங்க, என்னுடைய அட்ரஸ் வாங்கினாங்க. நான் ஆண்டவருக்கு வந்து ரொம்ப நன்றி சொன்னேன். ஒரு நாள் உபவாசமாக இருந்து ஜெபம் பண்ணேன் அவருக்கு thanks சொல்கிறதுக்காக. கொஞ்ச நாளைக்கு அப்புறமா ஒரு கால் வந்தது. நியூ இயர் அன்னைக்கு அவங்க ஃபோன் பண்ணாங்க. அவங்க நம்ம புது நம்பராக இருக்கவே, ஹலோ ஸ்தோத்திரம், யார் பேசுறதுமான்னு கேட்கும்போது நான் அம்மா பேசுகிறேன்னாங்க. நிறைய அம்மாக்குறாங்க, எந்த அம்மா, உங்கள் பேர் என்னன்னு கேட்கும்போது உமா மகேஸ்வரின்னாங்க. நான் பைபிள் எடுக்காமல் விட்டுட்டோமாமான்னு கேட்டேன். அவங்க சொன்னாங்க, ஐயா நான் ஞானஸ்தானம் எடுக்க போகிறேன் ஐயா, எனக்காக ஜெபம் பண்ணுங்கய்யா. அந்த இயேசு என் வாழ்க்கையில் சுகம் கொடுத்தார் ஐயா. அந்த இயேசு நீங்கள் சொன்னது போல எனக்கு இருந்த அந்த ஸ்டோனு ஆப்ரேஷனே இல்லாமல் வெளியே வர கர்த்தர் உதவி செய்தார். ரொம்ப ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் எல்லாருக்கிட்டே போய் சாட்சியாக சொல்லிட்டு இருக்கிறேன் ஐயா அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. எனக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். கர்த்தர் அந்த ஆத்மாவை ரட்சித்தார். அதனால அந்த ஹாஸ்பிட்டல் மினிஸ்ட்ன்றது எனக்கு ரொம்ப விருப்பமான ஒரு ஊழியம். எப்போ ஹாஸ்பிட்டலில் யார் இருந்தாலும் எனக்கு உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னு தோணும், அவங்கள பார்க்கணும். அப்படி ஒருத்தருக்கு ஜெபம் பண்ணுறதை பார்த்து எனக்கும் ஜெபம் பண்ண யாருன்னா கூடுவாங்களான்னு ஆசைப்படுவேன். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் ஜெபம் பண்ணணும், ஆண்டவர் அவங்களெல்லாம் சுகப்படுத்தணும். ஆண்டவரே நாங்கள் வரும்பொழுது இந்த கேஎம்சியில் இருக்கிற பெட்டெல்லாம் காலியாக இருக்கணும் ஜெபம் பண்ணியிருக்கிறேன் நான். எல்லாரும் சுகமாகணும், ஹாஸ்பிட்டல் எல்லாம் காலியாகணும், பேஷண்ட் இருக்கக்கூடாது, எல்லாம் சுகமாகணும் ஆண்டவரே, அப்படி ஜெபம் பண்ணியிருக்கிறேன். எதற்காக சொல்கிறேன் என்றால், ஆண்டவர் தமக்கு விருப்பமாக இருக்கிறவர்களுக்கு அந்த குணமாக்குற வரத்தை கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். ஒரு சிலருக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கும், ஒரு சிலருக்கு பிசாசு பிடிச்சிருக்கும். அப்படிப்பட்டவர்களை ஜெபம் பண்ணி குணமாக்குறதுன்னா அது குணமாக்குற வரம் தான். அப்போ காயப்பட்டவர்களையும் இருதயம் நொறுங்குண்டவர்களையும் வியாதியினால் பாதிக்கப்பட்டவர்களையும் மன அழுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்களையும் பிசாசு பிடியினால் இருக்கிறவர்களையும், இவர்கள் எப்படிப்பட்ட, இவங்களெல்லாம் யாரு? சுகம் இல்லாதவங்க, இவங்கெல்லாம் விடுதலை இல்லாதவர்கள்.
இவர்களுக்காக ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் யாரை கொண்டு சுகமாக்குறாரோ அவர்களுக்கு அந்த குணமாக்குற ஹீலிங் பவர் என்று சொல்லப்படுகிறதான குணமாக்குற வரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நீங்க கூட இயேசுவின் நாமத்தில் போயிட்டு யாருன்னா வியாதிப்பட்டிருந்தாங்கன்னா ஜெபம் பண்ணிட்டு வாங்க, ஆண்டவர் உங்களுக்கு சுகம் கொடுப்பாரு. ஹல்லேலூயா. கடவுள் அறியாத பிள்ளைங்க இருக்கிறாங்களா, அவங்க மேலே பாரப்படுங்க. சகோதரியே உனக்காக நான் ஜெப ஜெபிக்கிட்டோமான்னு கேளுங்க. ஜெபம் பண்ணுன்னு சொன்னாங்கன்னா உடனே ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, இந்த சகோதரி இருக்கிற வியாதிகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாறட்டும், உம் தழும்புகளினால் குணமாக்கும். நீங்கள் விசுவாசமாக ஜெபம் பண்ணிட்டு வாங்க, நாளைக்கு உங்களுக்கு சரியாயிடும் சிஸ்டர்னு சொல்லிட்டு வாங்க, சுகமாயிடுவாங்க. ஹல்லேலூயா. ஒரு பிரதர் வியாதிப்பட்டுக்கிறார், நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு விசுவாசமாக சொல்லிட்டு வாங்க, நாளைக்கு நல்லாயிடுமா, கர்த்தர் நாளை பொழுதுக்கெல்லாம் நீ சுகமாயிடுவேன்னு சொல்லிட்டு வாங்க. கர்த்தர் உங்களுடைய விருப்பத்தின்படி நீங்கள் நீங்கள் உங்களுடைய ஆழமான ஜெபத்தை கர்த்தர் அங்கீகரித்து அவர்களை சுகப்படுத்துவார். இப்போ குணமாக்குற வரம் என்பது அவர் அவரை அதிகமாக நேசிக்கக்கூடிய எல்லாருக்கும் எல்லா வரங்களும் இல்லை, ஆனால் அவருக்கு உண்மையாக இருக்கிற, அவரை நேசிக்கிற, அவருக்கு பிரியமாக இருக்கிறவங்களுக்கு அந்த வரத்தை கொடுக்கிற ஆவியின் வரம். இந்த வரங்களுக்கு வந்து அது அதிகமாக இருக்குது. இது மீதி வரங்கள்லாம் ஒன்று ஒன்றா இருக்குது, ஆனால் இந்த வரம் மட்டும்தான் இருக்குது, குணமாக்கும் வரங்களும் அப்படின்னு இருக்குது. அப்போ குணமாக்குறதுல பல டிபார்ட்மெண்ட் இருக்குது, பல டிபார்ட்மெண்ட் இருக்குது. பல பேர் வியாதிப்பட்டிருக்கிறாங்க, பல தரமான வியாதி. ஒருத்தர்கிட்ட போனால் கேன்சர் சுகமானதுன்றாங்க, இன்னொருத்தர்கிட்ட போனால் கண் தெரியுதுன்றாங்க, இன்னொருக்கிட்ட போனால் காது கேட்குதுன்னு சொல்கிறாங்க, இன்னொருத்தர்கிட்ட போனால் என்ன நடக்க வச்சாருன்னு சொல்கிறாங்க. இப்போ கர்த்தர் ஒருவர் ஒவ்வொருவரையும் கொண்டு ஒவ்வொரு விதமான விடுதலை கொடுத்து குணமாக்குகிறார். நான் பல வருஷமா பிசாசு பிடியில இருந்தேன் ஐயா, ஆனால் அந்த கூட்டத்துக்கு போனேன், அங்க ஜெபம் பண்ணாங்க, இயேசு என் வாழ்க்கையில சுகம் கொடுத்தார், என்னை குணப்படுத்தினார். நான் கல்லறையிலேயே படுத்து கொண்டிருப்பேன், கல்லறையில் அங்கே படைக்கிறதெல்லாம் சாப்பிட்டு கொண்டிருப்பேன், அப்படிலாம் நான் வாழ்ந்தேன் ஐயா. ஆனால் இந்த ஜெப கூட்டத்துக்கு வந்தேன், ஆண்டவர் என்னோடு பேசினார், எனக்குள்ள இருந்த ஒரு இருள் விலகினதை நான் பார்த்தேன், நான் சுகம் அடைஞ்சிருக்கிறேன், நான் நம்புறேன், இனி அந்த சுடுகாட்டுக்கு போக மாட்டேன், அங்கே படைச்சதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு சொன்ன சாட்சியை நான் கேட்டிருக்கிறேன். இப்படிப்பட்டவர்களை எல்லாம் இது எல்லாமே குணமாக்குற வரத்துக்குள்ளாய் அடங்கியது தான். ஆகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்களும் கூட பலவீனத்தோடு வந்திருக்கலாம், கண்ணீரோடு வந்திருக்கலாம். என் என்னுடைய வேதனை தாங்க முடியல, என் வலி, எனக்குள்ள இருக்கிற வலியை நான் யார்கிட்டையும் சொல்ல முடியல, என் பெயினை யாருமே புரிஞ்சிக்கல, என்னுடைய உள்ளான மனதை யாருமே புரிஞ்சிக்கல, இருதய அளவில் நான் காயப்பட்டிருக்கிறேன், மனதளவில் கால காயப்பட்டிருக்கிறேன்.